அப்பா, என் தம்பி வடிவேலனுக்கு எத்தனைக்கு இளையவனாக பிறந்தவன்.
என்ன? ஆமா.
அவனுக்கு மயில் வாகனம்,
ஆமையோ.
யமதர்மனுக்கு எருமைக்கிடா வாகனம், அக்கினி தேவனுக்கு ஆட்டுக்கிடா வாகனம்,
ஆமா ஆமையா. வாகனோ.
அழகு பிரம்மனுக்கு அன்னப்பச்சி வாகனம்,
ஆமையா.
உங்களுக்கோ காளை வாகனம் அப்பா.
ஆமாப்போ.
எனக்கு மட்டும் ஏன் அப்பா இந்த பெருச்சாளி வாகனம்?
ஆமோ.
என்னையால தூக்கி சுமந்துக்கிட்டு போக மாட்டுக்க.
போமாட்டுக்கா.
மகனே ஆதி மூலம் பெருச்சாளி வாகனம் லேசான வாகனம் அல்ல.
என்ன நினைக்காதடா.
நீ பூமியை நோக்கி மூச்சு விட்டையானா பூமி இரண்டு கபாலமாக வெடிக்கும்.
சரி, வெடிக்குமா?
நீ போய் முச்சந்தியிலே அமர்ந்திருக்க வேண்டும்.
சரி,
நானே உனக்கு அரசாக, உங்க அம்மா பார்வதி ஒரு வேம்பாக.
அரசாக.